வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் இணைச்சட்டம் நூலில் ஏழாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் பதிமூணு புள்ளி மூணு ஏழு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் ஆண்டவரின் சொந்த மக்கள் நீ உரிமையாத்திக் கொள்ளே போகும் நாட்டில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை புகுச்செய்து உன்னைவிட வலிமையிலும் எண்ணிக்கையிலும் மிகுந்த மக்களாகிய இத்தியர் கிர்காசியர் எமோரியர் கானானியர் பெரிசியர் இவ்வியர் எபூசியர் எனும் ஏழு மக்களினங்களையும் உன் கண்முன்னே விரட்டியடித்து உன் கடவுளாகிய ஆண்டவர் அவர்களை உன்னிடம் கையளிக்கும்போது நீ அவர்களை முறியடித்து முற்றிலும் அழிப்பாய் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொள்ளவோ அவர்களுக்கு இறங்கவோ வேண்டாம் நீ அவர்களோடு திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ளாதே உன் மகளை அவர்கள் மகனுக்கு கொடுக்காதே உன் மகனுக்கு அவர்கள் மகளை கொள்ளாதே ஏனெனில் என்னை பின்பற்றுவதிலிருந்து உன் பிள்ளைகளை அவர்கள் விலக்கி வேற்று தெய்வங்களை வணங்கும்படி செய்வார்கள் அதனால் ஆண்டவரின் சினம் உனக்கு எதிராய் மூண்டு உன்னை விரைவில் அடிக்கும் மாறாக நீ அவர்களுக்கு இவ்வாறு செய் அவர்களின் பலிபீடங்களை இடித்து அவர்களின் சிலை தூண்களை உடைத்து அவர்களின் அசேரா கம்பங்களை வெட்டி அவர்களின் கைவினையான சிலைகளை தீயில் எரித்துவிடு ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினம் நீங்கள் மண்ணில் உள்ள எல்லா மக்களினங்களிலும் உங்களையே தம் சொந்த மக்களாக கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொண்டார் எல்லா மக்களிலும் நீங்கள் திரளானவர்கள் என்பதற்காக ஆண்டவர் உங்கள் மீது அன்பு கொண்டு உங்களை தேர்ந்து கொள்ளவில்லை உண்மையில் எல்லா மக்களிலும் நீங்கள் சொற்பமானவர்களை மாறாக உங்களிடம் அன்பு கூர்ந்ததனாலும் உங்கள் மூதாதையருக்கு ஆணையிட்டு கொடுத்த வாக்கைக் காப்பாற்றும் பொருட்டும் ஆண்டவர் தமது வலிமை மிகு கரத்தால் உங்களை புறப்படச் செய்து அடிமைத்தன வீட்டினின்றும் எகிப்து மன்னனாகிய பார்வோனின் கையினின்றும் உங்களை விடுவித்தார் எனவே உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே கடவுள் எனவும் அவரே உண்மையான இறைவன் எனவும் அறிந்து கொள்ளுங்கள் அவர் மீது அன்பு கூர்வோர்க்கும் அவரின் கட்டளைகளை கடைபிடிப்போர்க்கும் ஆயிரம் தலைமுறை வரைக்கும் தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கின்றவர் அவரே ஆனால் அவரை பகைப்பவரை அழிப்பதன் மூலம் நேரடியாக பதிலளிப்பார் அவரை வெறுப்பவரை நேரடியாக தண்டிப்பதற்கும் எனவே நீங்கள் கடைபிடிக்கும்படி நான் உங்களுக்கு இன்று இடும் முறைமைகளையும் நிறைவேற்றுங்கள் கீழ்ப்படிதலுக்கான ஆசிகள் இந்த முறைமைகளை நீங்கள் கேட்டு அவைகளை கடைபிடித்து நிறைவேற்றுவீர்களாயின் என் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் மூதாதையரிடம் ஆணையிட்டு செய்த இரக்கத்தின் உடன்படிக்கையை காப்பார் அவர் உங்களிடம் அன்பு கூறுவார் உங்களுக்கு தரப்படும் என்று உங்கள் மூதாதையருக்கு அவர் ஆணையிட்டு வாக்களித்த நாட்டில் உங்களை பெருகச் செய்து உங்கள் கருவின் கனிகளும் தானியம் திராட்சை இரசம் எண்ணெய் ஆகிய உங்கள் நிலத்தின் விளைவுகளும் உங்கள் கால்நடையின் கன்றுகளும் உங்கள் மந்தையின் குட்டிகளும் பெருகும்படி செய்து ஆசி வழங்குவார் மற்றெல்லா மக்களினங்களையும் விட நீங்கள் ஆசி பெற்றவர்களாயிருப்பீர்கள் உங்களுக்குள்ளும் உங்கள் கால்நடைகளுக்குள்ளும் ஆணிலும் பெண்ணிலும் மலடியராது எல்லா நோய்களும் உங்களிடம் இருந்து அகலும்படி ஆண்டவர் செய்வார் நீங்கள் அறிந்துள்ள எகிப்தியரின் கொடிய நோய்கள் எல்லாம் உங்களிடையே இல்லாமல் உங்கள் பகைவர் மேல் வரும்படி செய்வார் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களிடம் கையளிக்கவிருக்கும் எல்லா மக்களையும் அழித்து விடுங்கள் உங்கள் கண்கள் அவர்களுக்கு இறங்காதிருக்கட்டும் அவர்களின் தெய்வங்களுக்கு நீங்கள் பணிய வேண்டாம் அது உங்களுக்கு கண்ணியாக ஆகிவிடும் இந்த மக்களினங்கள் எல்லாம் எங்களை விட திரளானவர்களாய் உள்ளதால் அவர்களை விரட்டியடிக்க எங்களால் எப்படி முடியும் என்று உங்கள் உள்ளத்தில் நீங்கள் உரையாடும்போது அவர்களுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம் மாறாக பார்வோனுக்கும் எகிப்தியர் அனைவருக்கும் உங்கள் கடவுளாகிய ஆந்தவர் செய்ததை நினைவில் நிறுத்துங்கள் உங்கள் கண்கள் கண்ட கொடிய வாதைகளையும் உங்களை புறப்பட செய்யுமாறு உங்கள் கடவுளாகிய ஆந்தவர் தம் வலிமை மிகு கரத்தாலும் ஓங்கிய புயத்தாலும் புரிந்த அடையாளங்களையும் அரும் செயல்களையும் நினைவில் நிறுத்துங்கள் நீங்கள் அஞ்சும் எல்லா மக்கள் இனங்களுக்கும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் அவ்வாறே செய்வார் அதற்கும் தப்பி உங்களிடமிருந்து ஓடி ஒளிந்து கொள்பவர்களுக்கும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் செங்கொழிகளை அனுப்பி அவர்களை அளிப்பார் அவர்களுக்கு அஞ்சவே வேண்டாம் ஏனெனில் அவர் உங்களிடையே உள்ளார் ஆற்றல் மிகு கடவுள் அவரே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் அந்த மக்களை உங்கள் கண்கள் காண கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போகச் செய்வார் அப்படி அவர்களை நேரடியாக அழித்துவிட மாட்டார் அப்படி செய்தால் உங்களிடையே காட்டு விலங்குகள் பெருகிவிடும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களிடம் கையளிப்பார் அவர்கள் அழிந்து போகும் மட்டும் அவர்களை பெரிதாக கலங்கி அடிப்பார் அவர்களின் மன்னர்களையும் உங்களிடம் கையளிப்பார் அவர்களது பெயர் மண்ணின் நின்று மறைந்து போக செய்யுங்கள் நீங்கள் அவர்களை முற்றிலும் அழிக்கும் வரை எந்த மனிதனும் உங்களுக்கு எதிராக நிற்க முடியாது கைநினையான அவர்களின் தெய்வ சிலைகளை தீயில் எரித்து விடுங்கள் அவைகளின் மேலுள்ள வெள்ளியையோ தங்கத்தையோ நீங்கள் விரும்பவோ உங்களுக்காக எடுக்கவோ வேண்டாம் ஏனெனில் அவை உங்களுக்கு கண்ணியாக ஆகிவிடும் அவை உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அருவருப்பானவை அவைகளைப் போலவே சாபத்துக்கு உள்ளாகாதபடி அருவருப்பான எதையும் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வராதிருங்கள் அவைகளை முற்றிலும் அருவருக்க வேண்டும் ஏனெனில் அவை சாபத்துக்கு உள்ளானவை நாம் அதிகாரங்களில் அதிகாரங்களை நிறைவு செய்து விட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் நாம் பைபிளை முழுவதும் வாசித்து முடித்து விடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை சந்திக்கலாம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்துவிடாதீர்கள் இதை பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்